அரசு ஊழியர்களுக்கான ஊதியம் பதிமூன்று விழுக்காடு உயரும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று தெரிவித்துள்ளார். இன்று காலை அரசு பொதுப்பணித்துறையின் அரசு ஊழியர்களுடனான சந்திப்பின் போது இவ்வாண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் அரசு ஊழியர்களுக்கான ஊதியம் பதிமூன்று விழுக்காடு உயர்வதாகவும் அரசு ஊழியர்களுக்கு முதற்கட்ட ஊதியம் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஐந்து வெள்ளியிலிருந்து ஈராயிரம் வெள்ளியாக அதிகரிப்பதாகவும் அவர் உறுதிப்படுத்தினார். அரசு ஊழியர்கள் நிலையான அரசையும் நாட்டு மக்களின் நலன் தொடர்பான அரசு திட்டங்களையும் செயல்படுத்துகின்றனர். அவ்வகையில் அரசு ஊழியர்களுக்கான ஊதியம் உயர்த்தப்படுவதற்கு நிலையான பொருளாதாரத்தை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தினார். தேர்தலில் பக்காத்தானை ஆதரிக்க வேண்டாம் என்று உரிமை கட்சியின் தலைவர் ராமசாமி வலியுறுத்துவதை ஒரு பொருட்டாக தாம் நினைக்கவில்லை என்று டிஏபியின் பொதுச் செயலாளர் அந்தோனி லோக் இன்று தெரிவித்துள்ளார். பினாங்கில் டிஏபி ஆட்சியில் ராமசாமியின் செயல்பாடுகள் பெருமிதம் அளிப்பதாகவே இருந்தாலும் அவர் மீது மரியாதை இருந்தாலும் தற்போது டிஏபி கட்சியின் மீதும் ஒற்றுமை அரசாங்கத்தின் மீதும் வெறுப்பை வெளிப்படுத்தும்படியான ராமசாமியின் கருத்துகள் வீணானது என்று அந்தோனி லோக் சாடினார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் வேண்டாம் என்றால் யார் வேண்டுமாம், எது மாற்று வழி என்று ராமசாமி கருதுகிறார், பெரிக்காத்தானா என அந்தோனி லோக் கேள்வி எழுப்பினார். அடிப்படை மக்கள் நலனும் சமத்துவத்தையும் மனதில் கொண்டு வாக்களிக்கும் யாராக இருந்தாலும் பக்காத்தானை ஆதரிப்பார்கள் என்று அந்தோனி லோக் தெரிவித்தார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்காகத்தான் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அரசு ஊழியர்களின் ஊதியத்தை அதிகரித்துள்ளார் என்று சிலாங்கூர் பெரிக்காத்தான் தலைவரான அஸ்மின் அலி குற்றம் சாட்டியுள்ளார். சிலாங்கூர் அரசும் ஒற்றுமை அரசும் கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் நேரடியாக தலையிடுவதை தேர்தல் ஆணையம் கண்காணிக்க வேண்டும் என்று அஸ்மின் அலி வலியுறுத்தியுள்ளார். செராஸ் பகுதியில் சட்டவிரோதமாக வணிகம் செய்த பனிரெண்டு ரோஹிங்கியா நாட்டினரை கோலாலம்பூர் நகராண்மை கழகத்தினர் கைது செய்தனர். முறையான உரிமம் இல்லாமல் உள்ளூர் வணிகர்களின் வணிக தளத்தை ஆக்கிரமிப்பு செய்ததாக பெறப்பட்ட புகாரின் அடிப்படையில் நேற்று மாலை ஐந்து மணி அளவில் சுமார் பதினெட்டு வணிக தளங்கள் அப்புறப்படுத்தப்பட்டதாகவும் வணிகத்தில் ஈடுபட்ட பனிரெண்டு ரோஹிங்கியா நாட்டினரை தடுத்து வைத்துள்ளதாகவும் கோலாலம்பூர் நகராண்மை கழகம் தெரிவித்துள்ளது. அனுமதியின்றி வணிகத்தில் ஈடுபட்ட மலேசியர்களின் வணிக தளங்களையும் அப்புறப்படுத்தியதாகவும் பதினான்கு நாட்களுக்குள் கோலாலம்பூர் நகராண்மை கழகத்தில் வணிக உரிமத்திற்கு விண்ணப்பிக்கும்படியும் கோலாலம்பூர் நகராண்மை கழகம் வலியுறுத்தியுள்ளது. அரசு ஊழியர்களுக்கான ஊதியம் பதிமூன்று விழுக்காடு உயர்த்தப்படுவதில் எந்த ஒரு அரசியல் நோக்கமும் இல்லை என்று தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் உறுதிப்படுத்தினார். இது தொடர்பான செயலறிக்கை ஈராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் முழுமையாக வழங்கப்படும் என்று அவர் கூறினார். அஸ்மின் அலி கூறுவது போல கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கான ஒற்றுமை அரசு இத்திட்டத்தை அறிவிக்கவில்லை என்றும், கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக அரசு ஊழியர்களின் ஊதியம் உயர்த்தப்படாமல் இருப்பதை கருத்தில் கொண்டுதான் தற்போது ஒற்றுமை அரசு அரசு ஊழியர்களின் ஊதியத்தை உயர்த்தி உள்ளதாகவும், சுமார் ஓராண்டுக்கும் மேலாக இது தொடர்பான விவாதங்கள் அமைச்சரவையில் விவாதிக்கப்பட்டு தற்போது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார் என்றும் ஒற்றுமை அரசாங்கத்தின் ஊடக தொடர்பாளருமான ஃபோமி ஃபாட்சில் உறுதிப்படுத்தினார். டிஏபி இந்திய தலைவர்கள் ஒருவரை ஒருவர் சாடுவதை நிறுத்திவிட்டு அறுபது ஆண்டுகளாக கோலகுபுபாரு இந்தியர்களின் பிரச்சனையை தீர்க்கும் வழியை பாருங்கள் என்று கிள்ளான் நாடாளுமன்றத்தின் முன்னாள் எம்பி சார்லஸ் சந்தியாகோ வலியுறுத்தியுள்ளார். டிஏபி முன்னாள் உறுப்பினர்களான ராமசாமி, சதீஷ் முனியாண்டி, டேவிட் மார்ஷல் ஆகியோருடன் டிஏபி தலைவர்கள் மல்லுக்கு நிற்பதை விடுத்து அங்குள்ள இந்தியர்களின் பிரச்சனையை தீர்த்து அவர்களின் நம்பிக்கையை பெற முயலுங்கள் என்றும், தானாகவே இந்தியர்களின் வாக்கு பக்காத்தானுக்கு வரும் என்றும் சார்லஸ் சந்தியாகோ தெரிவித்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தேசிய மனிதவள கொள்கை கட்டமைப்பை தொடங்கி வைத்தார். சமமான இழப்பீடு மற்றும் வேலை நலன் உள்ளிட்ட முக்கிய அம்சங்களை இந்த கட்டமைப்பு குறிப்பிடுகிறது. நியாயமான இழப்பீடு, வேலை நலன், தொழிலாளர் சங்க இயக்கங்கள், வேலை பொருத்தமின்மை மற்றும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் போன்ற தொழிலாளர்கள் தொடர்பான முக்கியமான பிரச்சனைகளை இந்த கட்டமைப்பானது நிவர்த்தி செய்கிறது என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்துள்ளார். கோலகுபுபாருவில் இந்தியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளுக்கு நிச்சயம் தீர்வு காண்பேன் என்று ஒற்றுமை கூட்டணியின் வேட்பாளர் பாங் சாக் தௌ உறுதி அளித்தார். மேலும் இந்தியர்களை சந்திப்பது மட்டுமல்லாமல் சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமல்லாது ஒரு வேட்பாளராக தீர்வை வழங்கும் பொறுப்பை தாம் கொண்டிருப்பதாக நேற்று கோலகுபுபாரு ஸ்ரீ ராஜா கருமாரியம்மன் ஆலயத்தில் இந்தியர்களை சந்தித்த பின் உறுதியளித்தார். மேலும் ஆலயம், தமிழ் பள்ளிகள், நில பிரச்சினை தொடர்பாக விரைந்து தீர்வு காண்பதாக அவர் உறுதி அளித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.